அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு தோப்பு ஒன்று வந்திருக்கு, பார்த்துருங்க. நல்ல ஒரு ரோட்டு பாதையோடு இருக்குது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது உங்களுக்கு பாதை, பத்தடி பாதை. இதில் எப்படி உங்களுக்கு பாதை போட்டிருக்காங்க. அறுபத்தி அஞ்சு சென்ட். ஒரு சென்ட்டுக்கு எண்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு எண்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு பத்தடி பாதை, நமக்கு அறுபத்தஞ்சு சென்ட்டுக்கு என்ன இருக்குது பாருங்கள். இதில் ஒரு வரப்பு இருக்குது, இன்னொரு கல் கிடக்கு. இதுக்கும் இதுக்கும் பாதை, இந்த வரப்புக்கும் இதுக்கும் உங்களுக்கு பாதை, பத்தடி பாதை. இந்த கல் தான். இதுலேருந்து அறுபத்தஞ்சி சென்ட் தோப்பு. ஒரு சென்ட்டுக்கு எண்பதனாயிரம் ரூபா கேட்குறாங்க. அறுபத்தஞ்சி சென்ட் தோப்பு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவில் பக்கம் திருநயினார்குறிச்சி, அம்மாண்டிவளை, பொட்டக்குழி, அப்புறமா திருநயினார்குறிச்சி. திருநயினார்குறிச்சி பக்கத்தில் இருக்குது. அறுபத்தி அஞ்சு சென்ட். ஒரு சென்ட்டுக்கு எண்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. தோப்பு பாதையோடு இருக்குது, நல்ல பாதையோட, பத்தடி பாதையோடு இருக்குது தோப்பு. நல்ல ஃப்ரண்டேஜ். இதுதான் தோப்பு, அருமையான ஒரு தோப்பு. பார்த்துருங்க. நம்ம திருநயினார்குறிச்சி பக்கத்தில், நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருநயினார்குறிச்சி பக்கம். திருநாக்குறிச்சின்னா நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிச்சந்தை பக்கத்தில் திருநயினார்குறிச்சி, அம்மாண்டி வேலை எல்லாம் உங்களுக்கு பக்கம்தான். ஒரு சென்ட்டுக்கு எண்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இல்லை அறுபத்தஞ்சி சென்ட் தோப்பு, அறுபத்தி அஞ்சு சென்ட் தோப்பு இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு எண்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. பாதையோட தோப்பு வாங்கணும்னு உள்ளவங்க இந்த நம்பரில் ஒரு லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. யாருக்காவது உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் யாருக்காவது சொத்துக்களோ இடங்கள் வீடுகள் இல்லைன்னா பிளாட்டுகள் ஏதாவது வாங்கணும்னு வாங்கணும்னு உண்டுனாலும் எங்களை Contact பண்ணிவிடுங்க Contact பண்ணிவிடுங்க. தோப்பு நல்ல ஒரு தோப்பு, அருமையான ஒரு தோப்பு. எண்பதாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. உங்களுக்கு பாதையோட கிடக்கு, திருநயினார்குறிச்சி பக்கத்தில் பாதையோடு இருக்குது. நல்ல தோப்பு, பார்த்துட்டு கூப்பிடுங்க.